அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் வந்து அனைத்து உயிர்களுக்கும் இன்பத்தை கொடுப்பவர், ஆடம்பர வாழ்வு அருள்பவர். ரிஷபராசி முதல் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி சுக்கிர பகவான் கடக்கும் வரை, அதாவது ரிஷபராசியில் கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரீசம், மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிரபகவான் கடக்கும் வரை நாய் கடிக்கும் மாடு முட்டும் என்று நம்முடைய சேனலில் கடந்த பதிவு செய்யப்பட்டது. அதுபோல் வந்து இந்த நான்கு நட்சத்திரத்தை சுக்கிரபகவான் கடக்கும்போது ஏராளமானவர்களை நாய் கடித்தது. நாய்க்கடி செய்திகள் தினந்தோறும் தனி நியூஸாகவே டிவிலையும் சரி பேப்பர்லேயும் சரி வந்தது. வருடத்தில் இருபதாயிரம் பேரை நாய் கடித்து இறந்து விடுகிறார்கள் என்று ஆய்வு சொல்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிரபகவான் கடந்து விட்டார் என்றால் துளாராசியை சுக்கிரன் கடக்கும் வரை, அதாவது கடகராசி முதல் துளாராசி வரை சுக்கிரன் செல்லும்போது விலங்குகளால், பறவைகளால், பூச்சிகளால் தொந்தரவு இல்லை. அடுத்து நடப்பது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. கடகம் சிம்மராசி சுக்கிரனுக்கு வந்து கடும் பகை ராசிகள். கடகம் வந்து ஓடுகின்ற நதிநீர். கடகராசியில் சுக்கிரன் வரும்போது இந்தியாவில் வட மாநிலங்களிலும் கேரளாவிலும் அதிக கனமழை பொழியும். தமிழ்நாட்டிலையும் கனமழை உண்டு. கடந்த வருஷம் வயநாடு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது வந்து கடகத்தில் சுக்கிர பகவான் இருந்தார். கடகத்தில் சுக்கிரன் வரும்போது மேக வெடிப்பு ஏற்பட்டு கனமழை பொழிந்து ஓரிரு மணி நேரத்தில் ஆறு போல் நீர் பெருகெடுத்து ஓடுவது கடகத்தில் சுக்கிர பகவான் வரும்போது தான். இனிமேல் வந்து பேப்பர் நியூஸில் மழை வெள்ளத்தை பற்றி செய்திகள் வரும். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கடகராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தற்போது கிழக்கு வானில் விடியற்காலை நான்கு மணிக்கு மேல் சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். வானத்தில் சுக்கிரனையும் குரு பகவானையும் தரிசனம் செய்யும்போது லட்சுமி கடாட்சம் ஏற்படும். நல்ல மகிழ்ச்சி, தனவரவு, செல்வாக்கு உண்டாகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விடியற்காலை கிழக்கு வானில் சுக்கிரனையும் குரு பகவானையும் தரிசனம் செய்யுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்து பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் ஆறாவது வீட்டில் சுக்கிரன் சென்றார். குழந்தைகளுக்கு பெரும்பாலும் வந்து நோய் நொடி மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகர ராசி என்பதற்கு செலவு உண்டாயிருக்கும். ஏன்னா ஐந்து குடையோர் ஆறாம் இடம் சென்றாலும் சரி, ஆறாம் அதிபதி ஐந்தாவது வீட்டில் நின்றாலும் சரி, பெற்ற பிள்ளைகளால் நிம்மதி இருக்காது. ஐந்தாம் அதிபதி ஏழாவது வீட்டிற்கு வருகிறார். கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் வந்து ஆறு ஏழு பத்தாம் இடங்களில் இந்த மூன்று வீடுகளில் வரும்போது மட்டும்தான் சுக்கிரனால் கடும் பாதிப்பு உண்டாகும். மகர ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது கூட்டாளிகள் நண்பர்களுடன் கூட்டாக வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகள் மூலம் நல்ல ஒற்றுமை, கூட்டு தொழில் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். இது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு வந்து அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சப்போர்ட் பண்ணும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஏழாவது வீட்டில் சுக்கிரன் செல்லும்போது கலத்தர தோஷத்தை உண்டாக்கும். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து பேசணும். ஒரே அடியாக வீம்புக்கு நின்னீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வரும். ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் வீட்லேயே வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் ஏற்படுத்தும். ஏழாவது வீட்டில் சுக்கிரன் வரும்போது எதிர்பாலினவர்களிடம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். பெண்களை பற்றி குறை சொல்வது, அசிங்க அசிங்கமாக பேசுறது, இதெல்லாம் வந்து மகர ராசி என்பர்கள் தவிர்க்க வேண்டும். அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் குடும்பத்திலேயே பாட்டியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பெற்ற பிள்ளையாக இருக்கலாம், உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருக்கலாம். குடும்ப பெண்களை கூட உங்கள் செயல்பாடுகளால் அவங்க வந்து உங்களை கண்டிக்கலாம், அசிங்கமாக பேசலாம், அவமானப்படுத்தலாம். மகர ராசி அன்பர்கள் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் பெண்களால் அசிங்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது வாழ்க்கை துணைக்கு பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் கெடும். கடகம் வந்து நீர் ராசி. இப்போ வந்து நீர்நிலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள், நதி, ஆறு, கடல் இப்படி வந்து நீர்நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் நீரில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீரால் கண்டம் வரக்கூடிய சூழ்நிலை கூட உண்டு.
அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் வீண் சந்தேகம், வீண் கோபங்களை மகர ராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். பொறும்பொறும் பொறும்பொருன்னு நெருப்பில் தண்ணி ஊற்றுன மாதிரி பொரிஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்தில் வீணான கலகம் உண்டாகும். ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது கெட்ட வழியில், தகாத வழியில் பணங்காசு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். மகர ராசி என்பர்கள் கவனமாக இருங்க. ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து தவறான வழியில், கெட்ட வழியில் பணங்காசு செலவு பண்ணிங்கன்னா குடும்பத்தில் வந்து பூகம்பம் மாதிரி பிரச்சனையே உண்டாக்கும். உங்களுக்கு வந்து நல்ல பெயரே இருக்காது. ஆவணி மாதம் இருபத்தி ஒம்பது வரை மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாதகாதிபதி செல்கிறார். ஒன்பதிலே செவ்வாய் இருப்பதும் உங்களுக்கு வந்து சாதகமில்லாத அமைப்பை தான் காட்டுகிறது. அதே மாதிரி ஆவணி மாதம் முப்பது வரை எட்டாவது வீட்டிலே சூரியன் இருப்பதும், அவர் வந்து சூரியன் ஆட்சி பெற்றிருந்தாலும் மகர ராசி என்பர்கள் அஷ்டமாதிபதி ஆட்சியோடு இருக்கும்போது சனி பார்வையில் இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா வீம்புக்கு வேட்டையாடக்கூடாது. மகர ராசிக்கு ஆறாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறிலே குருபகவான் செல்வதும் உங்களுக்கு வந்து நல்ல நேரம் என்று சொல்ல முடியாது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கடன் பிரச்சனை அல்லது பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரர்கள், பங்காளிகள் வழியில் இப்படி வந்து பகை விரோதங்கள் உண்டாக்கும். கிரக நிலைகள் தற்போது சாதகமில்லாத அமைப்பாக இருக்கிறது. மகர ராசி என்பர்கள் குடும்ப நபர்கள் ஆலோசனை பெற்று அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய காம்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.